வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவே முக்கியமான நாள் அக்ஷய திதி. அதுவும் புதன்கிழமை வரது ரொம்ப விசேஷம். பெண் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அது சும்மா கிடையாதுங்க. புதன்கிழமை மகாலட்சுமிக்கு ரொம்பவே உகந்த நாள். மகாலட்சுமி அம்மாவுக்கு முக்கியமான நாள்னு பார்த்தீங்கன்னா புதன்கிழமை தான். அன்னைக்கு கரெக்டாக நம்மளுக்கு அக்ஷய திதி வந்திருக்கிறதால நம்ம சும்மா விடக்கூடாது. நம்மளால் முடிஞ்ச பொருட்களை வாங்கி வச்சு செலிப்ரேஷன் பண்ணிடலாம். இன்றைக்கி நான் பார்த்தீங்கன்னாக்கா கல் உப்பு, விரலி மஞ்சள், துவரம்பருப்பு, பச்சரிசி வச்சு சூப்பராக சிம்பிளாக ஒரு பூஜை போட்டாச்சு. ரொம்ப பயங்கரமாலாம் எதுவும் பண்ணலைங்க. காசு நகைலாம் வச்சுலாம் நான் பண்ணலை. என் கையில் இருக்க பொருளை வச்சு பண்ணியிருக்கேன். உங்கள் கையில் எதுவுமே இல்லைன்னா கல் உப்பு மட்டும் கூட நீங்கள் வச்சு பூஜை பண்ணிக்கலாம். நான் ரொம்பவே சிம்பிளாக தாங்க பண்ணியிருக்கேன். எனக்கு தெரிஞ்ச அம்மாவோட ஸ்தோத்திரம் காயத்ரி மந்திரம் 108 தடவை சொல்லி பண்ணியிருக்கேன். மல்லிகைப்பூவும் குங்குமமும் வச்சு தான் நான் அர்ச்சனை பண்ணேன். நீங்கள் அந்த மல்லிப்பூ பார்த்தீங்கன்னா எண்ணி 108 எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு சின்ன கிணத்துல குங்குமம் எடுத்து வச்சுக்கிட்டு அம்மாவுக்கு நீங்கள் எதுவுமே உங்களுக்கு ஸ்தோத்திரம் தெரியல அப்படின்னா கூட அம்மா மகாலட்சுமி அம்மா போற்றி, மகாலட்சுமி அம்மா போற்றின்னு கூட நீங்கள் 108 தடவை சொல்லிக்கலாம். நான் எனக்கு தெரிஞ்சதை வச்சு நான் சூப்பராக ஒரு பூஜை போட்டு முடிச்சாச்சு. ரொம்ப சிம்பிள் தாங்க. முக்கியமானதே பார்த்தீங்கன்னா கல்லுப்பு, விரலி மஞ்சள், துவரம் பருப்பு, பச்சரிசி தான். இதை மட்டும் தான் நான் வச்சு போட்டேன். என்னோட சிம்பிளான பூஜை உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லி பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் காலையில் செய்ய முடியலனா கூட ஈவினிங் செஞ்சுருங்க. நான் சொன்ன ஸ்லோகமும் இதுதான்.
ஓம் மகாலட்சுமிஷா வித்மஹே விஷ்ணுபத்னிஷா தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரசோதயாதாம். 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 ஓம் மகாலட்சுமிஷா வித்மஹே விஷ்ணுபத்னிஷா தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரசோதயாதாம்.
காயத்ரி மந்திரம் தாங்க 108 தடவை சொன்னேன். குங்குமமும் மல்லிகைப்பூவும் வச்சு அர்ச்சனை பண்ணி சூப்பராக சொல்லி முடிச்சாச்சுங்க. கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி காலையில் முடியலனாலும் ஈவினிங்குள்ளே நீங்கள் மகாலட்சுமி அம்மாவுக்கு அக்ஷய திதியை முன்னிட்டு சூப்பராக ஒரு பூஜை போட்டு முடிச்சிருங்க. நீங்கள் நகைலாம் வாங்கி வைக்கணும்லாம் அவசியம் இல்லை. நகை வாங்கி வச்சா நகை சேரும், அதெல்லாம் சும்மாங்க. அதெல்லாம் உங்களுக்கு அவங்கவுங்க மனசாட்சியை பொறுத்தது தான். முடிஞ்ச அளவுக்கு ஒரு 4-5 பேருக்கு அன்னதானம் பண்ணுங்க. அதுவும் தயிர் சாதம், பால் சாதம் கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விசேஷம். முடிஞ்ச அளவுக்கு இது பண்ணால் போதும். நகை வாங்குறது வந்து அவங்கவங்களோட விருப்பத்தை பொறுத்தது தான். வாங்கிக்கோங்க, அது உங்களோட இஷ்டம் தான். ஆனால் இதை விட நம்ம வீட்டில் போடுற மகாலட்சுமி அம்மா பூஜை தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை விட முக்கியம் பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணுற அன்னதானம் தாங்க ரொம்ப சிறந்தது. முடிஞ்ச அளவுக்கு தயிர் சாதமோ பால் சாதமோ நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு கோவில்கள் எங்கன்னா வெளியே ஆளுங்க இருப்பாங்க இல்லையா, சாப்பிடாதவங்க, அவங்களுக்கெல்லாம் கொடுத்து முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் உதவி பண்ணுங்கள். நான் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தாங்க மகாலட்சுமி அம்மா பூஜை போட்டேன். என் கையில் இருக்க பொருட்களை வச்சு தான் நான் பண்ணியிருக்கேன். முக்கியமாக இந்த 4 பொருள் ரொம்ப விசேஷம். அது இல்லாமல் மகாலட்சுமி அம்மாவுக்கு உகந்த பொருள் எதுன்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதெல்லாம் நான் அந்த ஆழாக்கில் போட்டு தான் வச்சிருக்கேன். அதை நான் உங்களுக்கு வீடியோ ஈவினிங் போடுறேன், கண்டிப்பாக பாருங்கள். என்னோட அக்ஷய திதி பூஜை சூப்பராக போட்டு முடிச்சாச்சுங்க.